ஹாய், நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து மடாக்கட்டிலில் யூஸ் பண்ணுற ரெட்டு துணின்னு சொல்லுவாங்க. இது வந்து கல்யாண வீட்டில் விரிப்பாங்க. ஆனால் இது வந்து மடாக்கட்டிலில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இப்போ தைக்கிறோம். இப்போ பார்க்குற கீ ஹோல், இந்த க ப்ளூ கலரில் இருக்கிறது கீ ஹோல். அது வந்து ஹோல் பகுதி உள்ளே ஓட்டையாக இருக்கிற இது எப்படி தைச்சிருக்கோம்னா, நல்ல பக்கம் வச்சு கெட்ட பக்கம் திருப்பி விட்டு உள் பக்கம் திருப்பி விட்டு நடுவில் கட் பண்ணி விட்டு கார்னரை அடிச்சிருக்கோம். இப்போ எட்ஜஸில் வந்து நான் வந்து மடாக்கட்டிலில் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா, இந்த கீ ஹோல் வந்து ஒரு பக்கம் வந்து மடாக்கட்டிலில் ஒரு ஒரு சைடு பார்ட்டு துணியில் போர்வை மாதிரி இருக்கிறதுல ஒரு பக்கம் வந்து அஞ்சு கீ ஹோல் வரும். அஞ்சு கீ ஹோல், ரெண்டு பக்கம் பத்து கீ கீ ஹோல் வரும். அஞ்சு சேம் ஒரே அளவு ஒரே லென்த்தில் வரும். இப்போ இவ்வளோ பெரிய ஸ்கொயரை ஃபோல்டு பண்ணி அடிக்கிறப்ப பாதி ஆயிரும், அந்த கீ ஹோல் வந்து பாதி ஆயிரும். அது எதுக்காக அப்படின்னா, கம்பி உள்ளே கொடுத்து நம்ம மடாக்கட்டில் மாற்றுவோம். அந்த மடாக்கட்டில் மாட்டுறப்ப வந்து கம்பி உள்ளே கொடுத்து மாட்டுறப்ப இந்த கீ ஹோல் தான் உதவியாக இருக்கும். அந்த எட்ஜஸ் வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக எட்ஜஸில் அடிக்கிறேன். ப்ளஸ் மடக்கி விட்டு இப்போ பார்க்குறது வந்து அந்த எட்ஜஸ்லேருந்து மடக்கி விட்டு நாலு தையல் போடுவோம். அந்த கீ ஹோல் வரைக்கும் ஒரு நாலு ஸ்டிச்சஸ் போடுவோம். இது எதுக்காக அப்படின்னா, அந்த கீ ஹோல் வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கிறக்காக, அந்த மடாக்கட்டிலேருந்து அந்த மடிப்பு வந்து விலகிராமல் இருக்கிறக்காக யூஸ் ஆகுது. அந்த கம்பி வந்து தடுத்து அந்த கீ ஹோலில் உள்ளே மாட்டி நம்ம மாட்டிடுவோம், வளையத்தில் மாட்டிடுவோம். இதுதான் மடாக்கட்டிலோட ப்ரொசீஜர். இப்போ இது வந்து இது இந்த ரெட்டு துணியில் வந்து நம்ம அடிக்கிறது சிரமந்தான். ஆனால் வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து நாலு நாலு ஸ்டிச்சஸ் போட்டோம்னா இது கரெக்டாக இருக்கும். எட்ஜஸில் வந்து நாலு ஸ்டிச்சஸ் போட்டோம்னா அந்த மடக்கி அடிக்கிற பகுதியில் வந்து இது சுலபமாக இருக்கும்.